ஹாய் பெருங்குடி பெஜோ ஃபேமிலி மக்களே, நாங்கள் இன்றைக்கி மேகமலைக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்திருக்கிறோம். அந்த மேகமலையை வாங்க எங்களோட இயற்கையோடு இயற்கையாக எங்களுடைய இயற்கையான குணத்தோட நீங்கள் அந்த மேகமலையை பார்க்க போகிறீங்க. அது ஒரு சின்ன ட்ரிப்பு, ஆனால் அந்த மேகமலை வந்து அந்த அளவுக்கு ஃப்ரீயாக ரொம்ப சந்தோஷமாக நான் என்னெல்லாம் கனவு கண்டனோ அது எல்லாமே வந்து அந்த மேகமலையில் நடந்துச்சு. அதையும் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
போற
திராட்சை இங்க பாருங்க, கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சை.
கருப்பா? நான் இது நினைச்சிட்டேன்.
எது பன்னீர் திராட்சை?
நான் வெள்ளை நினைச்சல.
அதோ பாருங்க, அது பச்சை கலரு, அப்புறம் கருப்பாக மாறுமா?
அது இல்ல இல்ல, அது வேறதான்.
ஆ, அது பச்சை திராட்சை, இது பன்னீர் திராட்சை.
இதோ அங்கெல்லாம் பாரு, நல்லா சுத்தம்.
ம்.
அங்க போய் நின்னு ஜூம் பண்ணி எடுத்து அப்படியே இது பண்ணு. அப்படியே மலையை எடுத்து, அப்படியே சூரியன் எடுத்து, மலையை எடுத்து, அப்படியே எடுத்து அங்கே போய் எடு.
ம். என்ன இது என்ன ஊர்?
அந்த கருப்பு நல்லா கொத்தக்கா இருக்கு பாரு. சின்னமனூர் தான். கீழே மேகமலை கீழே ஏறுறது.
சின்னமனூர்.
சின்னமனூர் தாண்டி மேகமலை.
டாடி, இது எதுக்கு மேகமலைன்னு
ஆ,
சின்னமனூர்.
சொல்றாங்கன்னு சொல்லுங்க.
அதான் திராட்சை கொடியை பார்க்குறோம்.
ஆ
திராட்சை எல்லாம் பன்னீர் திராட்சையும் பச்சை திராட்சையும் காய்ச்சி தொங்குது.
டாடி, ஏன் இது மேகமலை சொல்றாங்க சொல்லுங்க.
அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
மேகம் இருக்கிறதுனால
கிராமம்னா இதுதான் கிராமம்.
இதுக்கு மேகத்துக்கு மேல மலை இருக்கிறனால தான்.
ரவுண்டு.
அங்க பாரு, எல்லா ஊரும் மேகத்துக்கு மேல இருக்கு பாரு.
இங்கே வசிக்கிற மக்கள்லாம் உண்மையிலே கொடுத்து வச்சவங்க.
அதான் மேகமலை.
மலையில் ஏறிக்கிட்டு இருக்கும் போதே ஒரே மேகம், அப்படியே பனி மேகம் மாதிரி இருந்துச்சு. சரி, அதை கார்லேருந்து இறங்கி கொஞ்சம் நேரம் ரசிக்கலாம் அப்படின்னு நின்று வேடிக்கை பார்க்குறோம். மேகம் அப்படியே தவழுது. இயற்கையோட ஒரு நாங்கள் மட்டும் இந்த உலகத்தில் பயணிக்கிறது மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது மக்களே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கொண்ட ஊசி வளைவுக்கும் எந்த ஒரு கிராசிங் கூட இல்லாமல் எங்கள் கார் மட்டும் போய்கிட்டு இருக்குது. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். இது வந்து எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தா கூட இந்த மாதிரி ஒரு தனிமையான ட்ராவல் வந்து கிடைக்காது. எங்களுக்கு கிடச்சிருக்கு.
இதான் உள்ள போனோம்.
புத்தி புத்தி எப்படி இவ்வளோ கொழு கொழுன்னு பொண்டாட்டிய பிடிச்ச? ஐயோ, இங்க பாருவே. புத்தி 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 புத்தி.
எப்படி நிறுத்துறான் அது வண்டியை?
பாப்பா.
இந்த ஒரு மாசமா மழை இல்லை, அதனால தண்ணி கம்மி.
ம்.
ஐயா எடுத்தீங்களோ?
ம்.
நல்லா விழுகும்.
ம்.
வேண்டாம். சரி. சினிமா படமே ஒரு 100 படம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க எங்கள் எஸ்டேட்டு.
இங்கேயா? ஆ.
இப்போ கட்டி 5 6 வருஷம் ஆச்சு.
ஆ.
ம்.
இது வந்து மேகமலையில் என்ன ஊர் இது?
இது மேகமலை தான்.
மேகமலை.
ஆ, இதுக்கு இங்கிட்டு வந்து இது மேகமலை. அந்த வளர்ந்த மரத்துக்கு அங்கிட்டே இருக்குது மேகமலை.
ம்.
இந்த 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 இருக்காருங்க ஒரு மரம், சூட மரம், வளர்ந்த மரம்.
ம்.
அதுக்கு அங்கிட்டு மேகமலை வீடு எஸ்டேட்டு.
ம்.
100-200 வீடு இருக்கும். அங்கிட்டு வந்து ஹைவேஸு, ஹைவேஸ்லேருந்து மல்லாறு, மல்லாறுலேருந்து வெண்ணியாறு, வெண்ணியாறுலேருந்து
இந்த மலையிலே தொடர்ந்து அப்படி போகுமா? மேலே ஏறிக்கிட்டே போனால் ஒரு ஒரு ஊருங்க இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம், கடைசி வரல இருக்கு ரோடு.
நாங்கள் அங்கேருந்து நடந்து வந்தோம்.
ம் ம்
ஒரு சின்ன ஷீட்டு ஓடு.
ம்
அந்த ஷீட்டு ஓட்டில் நீங்கள் குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க போல்.
ம்.
அதில் வந்து நமக்கு ஒரு இடம் கொடுக்குறாங்க அப்படி நினச்சி தான் நான் வந்தேன்.
<laughs> அப்படியா?
ஆ, ஆஹா பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ.
ஆனால் உள்ளே போனால் இத்தனை ரூம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியமாக இருக்குது. பார்க்கும்போது அப்படி தெரியவே இல்லை.
உங்களுக்கு வந்து நம்ம வண்டி நிற்கிதுல இப்போ கேட்டுக்கிட்ட அங்கே மட்டும்தான் தெரியாது.
ஆ ஆ ஆ
அதுவும் இல்லாமல் அங்கே தேயிலை செடி வெட்டாமல் விட்டுருக்காங்க, அந்த கொழுந்து வெட்டாமல் விட்டுருக்காங்க.
ஆ.
இதில் ஒரு அண்ணன் தம்பி பங்கு அதில் வெட்டாமல் போட்டிருக்காங்க.
ஓ சரி.
அந்த வளவு திரும்பியிலேயே டீக்கடை அங்கே இருக்குது.
ஆ ஆ. ம் ம்
டீக்கடை ஒரு பச்சை சாரம் தெரியுதுல, அதே டீக்கடை.
ம் ம்.
சனி ஞாயிறு வச்சிருக்கேன், நாளைக்கு வருவேன்.
ஆ. அதுதான்.
இப்படி வந்து இப்படி பார்த்தா தேவமா அந்த சைடு தெரியும்.
ம்.
ஆ
உங்களுக்கு வெயிலே தெரியாது, நல்லா சில்லுன்னு வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க வருஷம் முழுவதும்.
ஆமாம், வருஷம் முழுவதும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ என் வீடு இந்த வரிசையில் மேலே 5 ரூம் இருக்குது.
ஆ ஆ.
இந்த வரிசையில் அந்த கடைசி என் வீடு.
ஓ, தனியாக தான் இருக்கீங்களா?
நான் தனியாக இருக்கேன்.
உங்கள் பசங்களாம்?
இப்போ பசங்கள்லாம் ஊரில் இருக்காங்க. 2 பசங்க, ஒரு பொம்பளை பிள்ளை கேரளாவில் கட்டி கொடுத்துருக்கேன்.
ம்
நாங்களும் இம்புட்டு நாளாச்சு வந்து அதே வீட்லேயே இருக்கேன்.
ம் ம்
துண்டாக ஒதுக்கி துண்டாக இருக்கும். இது இப்போ
ம். இப்போ நீங்கள் இங்கே வந்து என்ன வேலை செய்கிறீங்க?
நானே பாத்திரம் தேய்க்கணும், இதெல்லாம் கூட்டணும்.
ம் ம்.
அவ்வளோதான்.
சமையல் கிடையாது.
ஆஹா, கணக்கு பிள்ளை எங்கள் வீட்டுக்காரரு, இந்த பெரியவர் கணக்கு பிள்ளை.
ஓ சரி சரி சரி.
லாட்ஜுக்கு ஆளை விட்டு பணம் வாங்கணும், வசூல் பண்ணணும், கொடுக்கணும்.
ஓ.
ஆனால் நல்லா வெடுப்பான நேரத்தில் அவருக்கு எப்படின்னு கேட்டால்
ம்.
சாயங்காலம், நாளைக்கு சாயங்காலம் இருந்து திங்கக்கிழமை வரலும் ஆள் நிறையா இருக்கும்.
ம்.
கச்ச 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 கச்ச.
அதனால தான் நாங்கள் வந்தது இன்னைக்கு.
இடையில வந்தது நல்லது.
ம்.
ம், கச்ச கச்சான் இருக்கும்.
கச்ச கச்சான்னு.
நேற்று ஒருத்தர் தண்ணி கணக்கா 2 ஆம்பளை பிள்ளைய விட்டுட்டு அம்மா கணக்கா ஒருத்தர் வந்துருக்காங்க.
ம் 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 ம்.
நேற்று வந்து அவங்க இப்போ வெளியே வருவாங்க.
இன்னும் ஒரு 10 நாள் கழித்து நம்ம வந்தால் பசங்க எல்லாருக்கும் ஸ்கூல் லீவ் விட்டுட்டு பயங்கர கூட்டமாயிரும்.
ம் ஆ ஆமாம் ஆமாம்மா.
நாம் ஒரு சந்தோஷமாக ரசித்து ஜாலியாக இருந்துட்டு போகிற மாதிரி இருக்காது.
ஆ
அதனால தான் நாங்கள் வந்தோம் இவ்வளோ சீக்கிரத்தில்.
ஆமாம், அதே நல்ல விளாட வந்துருக்கீங்க.
ம்
என்ன கூட்டம் அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்படி வச்ச மாதிரி கேட்டு பாருங்க, தண்ணியை வச்ச மாதிரிக்கு.
பல்லு விளக்குங்க.
ஓடை தண்ணியில் காலையில் எழுந்துருச்சு ப்ரெஷ் பண்ணி அப்படி மூஞ்சியை கழுவுறது என்ன ஒரு ஆனந்தம். சினிமாவில் தான் இதெல்லாம் பார்த்துருப்போம்ல, இப்போ நிஜ வாழ்க்கையில் நடக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
ம். அன்னைக்கு
நான்வெஜ் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
சரி, எங்களுக்கும் எப்படி சொல்கிறது, இன்னைக்கு விரதம், அதனால் 3 நாளைக்கு நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் நாங்கள். 2 நாளைக்கு, இன்றைக்கி நாளைக்கு.
போக மாட்டீங்க.
ஆ சரி, நல்லது அப்படின்னு.
ம். சரின்னு செஞ்சுருங்க. ம்.
நான் இன்னைக்கு புனித வெள்ளியில், நான் கிறிஸ்டின்னு.
ஆமாம். ம்.
ம் அப்படியா?
ம்.
அதனால் இன்னைக்கு சாப்பிட மாட்டோம்ல, அதனால் விரதம்.
வரும்போது என்னைக்கு 7 வெள்ளிக்கு விரதம் இருப்பேன். ம்.
நானும் தான் 40 நாள் விரதம் கிடையாது.
ம். ம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பேன்.
அதே 7 வெள்ளிக்கிழமை.
இல்லை, இப்போ நிறையா பேர் 40 நாள் விரதம் பிடிக்கிறாங்க.
அது யாரும் பிடிக்க போகிறாங்க? நானும் அப்போ பிடிக்க மாட்டேம்மா.
ஆ ஆ
வேலைக்கு போனாலும் கூட ஓனர்கிட்ட கேட்டுட்டு போராட்டம் வந்துடுவேன்.
ம் ம்
வீட்டுக்கு வந்து போராட்டுவேன். இப்போ என்ன செய்யுது, நம்மளால் எடுக்க முடியலை அப்படின்ட்டு இப்போ இருக்க மாட்டேன்.
ம்
சின்ன மருமக இருப்பான், 13 மாதம் புருஷன் இருப்பான். 7 மணிக்கு வந்து இருப்பேன். ம்.
நானும் அப்படி தான் இருப்பேன்.
ம்.
சரி, இப்போ நம்ம டூருக்கு வந்திருக்கிறோம், எல்லாத்தையும் பார்க்கணும்.
ம். ம்.
நம்ம நான்வெஜ்ஜு சாப்பிட போகிறதில்ல.
ம். பிறகு விரதத்தோட எப்படி இருக்கீங்க?
விரதம் இல்லை இன்னைக்கு, விரதம் இல்லாமல் சாப்பிட போகிறேன்.
சரி சரிங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஏன்னா டூருக்கு வந்துட்டோம், அதை எதுக்கு நம்ம போய் வருத்திக்கிட்டு இருக்கணும்.
ஆ. சாமியை கும்பிட்டு சாப்பிட்றது.
சாமியை கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு சாமிக்காக ஒரு ப்ரேயர் பண்ணிவிட்டு
ஆ. ஆ சாப்பிட்டு. சரிங்க சரிங்க சரிங்க.
அப்படின்னு நினச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா சாப்பிட்டுட்டா தான் நம்ம எங்கேயாவது சுற்றி பார்க்குறதுக்கெலாம் வசதியாக இருக்கும்.
ஆமாம்.
ம்
அது மத்தியானம் அங்கே சாப்பிட்டுக்கோங்க சொன்னார் போருக்கு. வர 2-3 மணி நேரம் ஆயிரும், அங்கே வெளியே சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னார் 12 மணிக்கு.
எங்கே? ம்
இப்போ ஏதாவது செய்கிறாங்க இருக்கு.
ம் ரெஸ்ட்டும் இல்லை, நைட்டெல்லாம் ட்ராவலிங்கு.
அதுதான். ம்.
அதுதான் எனக்கு இப்போ இந்த இயற்கையை பார்த்துட்டு எப்படி சொல்கிறது, இந்த இடத்த விட்டு போகவும் இல்லை, வரவும் இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கேன் பாருங்க. இன்னைக்கு முழுவதும் இங்கேயே உட்காந்துன்னு சொன்னாலே நீங்களும் நானும் கதை பேசிக்கிட்டே உட்காந்துட்டு இருப்போம்.
உட்காந்துருவீங்க.
அப்படி இருக்கு. எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ.
ம் இந்த மாதிரி பாருங்களேன், ஒரு ஓடை சவுண்டு கேட்டுக்கிட்டு.
ம். இப்போ இதை விட தண்ணி வரணும்னா எப்படி அழகா இருக்கும்.
இதை கேளுங்க, நீங்கள் இப்படி ஒரு ஆள் இருப்பீங்க, அந்த மாதிரிலாம் ஒரு இடத்துல வந்து இப்படிலாம் உட்காந்து கதை பேசுற நினச்சே பார்க்கல.
ஆ.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ.
அதுக்கு நீங்களும் ஒரு பங்கு.
ஆமாம்.
எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சந்தோஷத்தை இன்னும் மேலும் கூட்டி கொடுக்குறீங்க அதிகமாக.
ஆ.
உட்காந்து நல்லா கதை பேசிக்கிட்டு சூப்பராக இருக்கும்.
நாங்கள் வேலைக்கு ஆள் இருக்கிறத பார்த்து எப்படி டைமாக அப்படி போராடிட்டு வந்துடுவேன்.
ஆ. சரி, வந்துடுவீங்க.
ஆ.
வந்துட்டு இப்படி வரவங்க கிட்டலாம் உட்காந்து கதை பேசுவீங்களா? ஒருத்தவங்களா பேச மாட்டாங்கல்ல.
இப்படி பொம்பளமா பேசவே மாட்டேன் நான். அவரவர் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ஆ.
நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன்.
அதான்.
என்னம்மா சாப்பாடுன்னு கேட்பேன். நீ சொல்லியிருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை நாங்கள் வெளியில் சாப்பிட்டுக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அந்த அளவுக்கு வீட்டுக்கு ஓடி போயிருவேன்.
ஓடி போயிருவீங்க.
ஆ.
இப்படி யாரும் பேசுறதுக்குலாம் எல்லாம் படித்து டீசெண்டாக இருக்கிற மாதிரி வருவாங்க.
ஆ. ஆ. ஏன் யார் வந்தா நமக்கு என்ன?
நமக்கு என்ன, நம்ம வந்து வந்திருக்கிறோம்னா மனசு வந்து ஃப்ரீயாகணும், சீனரியை ரசிக்கணும், அதுக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஆ. நம்ம வீட்டு வேலையே கேட்கறது கிடையாது. ம். ஆ. ஆ.
அதை உட்காந்து பேசுகிறோம். எப்படி என்ன
நேற்றுலாம் நேற்று நேரம்லாம் அந்த 4 ரூமில் ஃபுல்லாக ஆள்.
எல்லாரும் வந்து இப்போ நம்ம ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல, பொய்யா பேசுகிறத ஆன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ஆ. ஆ.
நம்ம வந்து இயற்கையோட இயற்கையாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆனால் இப்படி அம்மா ரூமுக்கு வந்துட்டு இல்லை, இப்படி பேசிட்டு எங்கள் முதலாளிக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ. அப்படியா?
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு சந்தோஷம் தானே.
ஆமாம்.
நம்ம இப்போ 2 நாள் இங்கே இருந்துட்டு போயிடுவோம்.
ம்.
போயிட்டு நம்ம வீட்டில் உட்காந்து யோசிக்கும் போது, ஐயோ அங்கே ஒரு அம்மாவும் நம்மளும் உட்காந்து அப்படி பேசணும், எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுல அப்படின்னா.
<laughs> ம்.
நான் என் வாழ்க்கையில வந்து மேகமலை அப்படிங்கிற ஒரு ஊரை நினைக்கும் போது உங்கள் ஞாபகம் எனக்கு வந்துடும்.
ம்.
<laughs> நம்ம இப்படி உட்காந்துக்கிட்டு ஒரு ஓடை ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அதில் அப்படி ஒரு திண்டுல உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஆ. ம். ம். தண்ணிலாம் போச்சேம்மா.
அதனால தான் இப்போ உங்களை நான் வீடியோ எடுக்கிறேன். நான் போய் வீட்டில் போய் உங்களை பார்த்துக்கிருவேன்.
ம். <laughs>
நண்பர்களே, இப்போ எங்களுடைய டூர் பயணத்தை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு எபிசோடு தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்னும் பல எபிசோடுகள்லாம் வர காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு ஆச்சரியம் மூட்டும் விதமாகவும் என்ஜாய் பண்ணுற விதமாகவும் ரசிக்கக்கூடிய விதமாகவும் இந்த வீடியோலாம் இருக்கும். இன்னமும் நான் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். இந்த அம்மா வந்து அந்த ஹோட்டலில் வந்து வேலை செய்கிற அம்மா. அந்த அம்மா கூட தான் நான் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தது. ரொம்ப மனசுக்கு வந்து நம்ம சொந்த கிராமத்துக்கு போகும்போது நம்ம பாட்டி இவங்களோட பேசிக்கிட்டு இருந்தால் எப்படி ஒரு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த அம்மாக்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். நான் என்னுடைய டூரில் அந்த அம்மாவும் எனக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது வாழ்க்கையில் அந்த அம்மாவையும் நான் மறக்க மாட்டேன். வாங்க, தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. இன்னும் மேகமலையிலேயே இன்னும் எபிசோடு வந்து இன்னொரு எபிசோடு வரும், அதையும் தொடர்ந்து பாருங்கள். என்னுடைய வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு எனக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிக்கிட்டு வாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நன்றி.
அம்மா தாயே உங்களை வீடியோவே எடுக்கல.
எங்கேயாவது எடுப்பாரு, அதெல்லாம் எதுக்கு?
வழுக்கம்.
<laughs>